மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தின் சார்பில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய பொதுமக்கள் மற்றும் சேவை செய்த மின்துறை ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், வருவாய்த்துறை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்விற்கு ஸ்ரீபெருமாந்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு, சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மதுரவாயல் தெற்கு பகுதி செயலாளரும் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினருமான காரம்பாக்கம் க. கணபதி, வளசரவாக்கம் மண்டல குழு தலைவர் வே. ராஜன், மதுரவாயல் தெற்கு பகுதி துணை செயலாளரும் மற்றும் மேனாள் நகர்மன்ற தலைவர் வளசரவாக்கம் வே. மதியழகன், நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட கழக செயலாளர் ரமேஷ், வார்டு மாமன்ற உறுப்பினர் செல்வி ரமேஷ், வட்ட கழக அவைத்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, வட்ட கழக துணை செயலாளர் மேனாள் நகரமன்ற தலைவர் கமலநாதன், சுரேஷ் பாபு, வட்ட கழக துணை செயலாளர் குமார், வட்ட கழக பொருளாளர் துரைசாமி, வட்ட கழக துணை செயலாளர் குப்பு ராஜேந்திரன், பகுதி பிரதிநிதிகள் முரளி மற்றும் ஆறுமுகம், விளையாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சரவணன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சீனிவாசன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் விஜய், மாநகர அணி துணை அமைப்பாளர் வினோத், மாவட்ட பிரதிநிதிகள் சுந்தர்ராஜன் மற்றும் சிவலிங்கம், முன்னாள் கவுன்சிலர் ஜெயவேல், நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாரதி அண்ணா வேலவன், நூற்று நாற்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர் ரமேஷ் ராஜ், நூற்று ஐம்பத்தி மூன்றாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சாந்தி ராமலிங்கம், கோதண்டம் ராமு பிரபு, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பாண்டீஸ்வரி, வட்ட இளைஞர் அணி சின்னு, ஐடி விங் பரத் மற்றும் சத்யநாராயணன், வட்ட இளைஞர் அணி ராஜு, செயற்குழு உறுப்பினர்கள் சேகர், பொன்முத்து, பாலமுருகன், அரசு, மோகனவேல், சரவணன், சிவராமகிருஷ்ணன், வீரராகவன், ஜெகதீசன், முத்துராமன், கணேசன், சுரேஷ் மோசஸ், சங்கர், குமார், அருண்குமார், ஆனந்த்குமார், மோகனா, விஜி, பிரபா, ராஜேஷ், முருகேசன், பாலாஜி, ரவி, சிவகுமார், பாக்கியராஜ், மூர்த்தி, பழனியப்பன், கிருஷ்ணன், அண்ணாமலை, சந்திரகுமார், ராஜா, மோகன்ராஜ், ஆனந்த், ஹேமகுமார், கல்யாணசுந்தரம் மற்றும் கழக பகுதி முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் உதவி ஆணையாளர் கௌதமன், வளசரவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் முகமது பரக் அப்துல்லா, உதவி காவல் ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவல்துறையினர் மற்றும் காவலர்கள் பலரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.